திமுக காங்கிரஸ் கட்சிகள் போட்டியிடும் தொகுதிகள் இன்று காலை 10 மணிக்கு முடிவாக இருப்பதாக தகவல் ஒன்று கிடைத்திருக்கிறது. பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ரமேஷ், தமிழகத்தில் காங்கிரசுக்கு 9 தொகுதிகள் ஒதுக்கப்பட்ட நிலையில் எந்தெந்த தொகுதிகள் தற்போது வரை கிடைக்க வாய்ப்பிருக்கிறது? அது குறித்த தகவல் ஏதேனும் கிடைத்திருக்கிறதா?
வணக்கம். திமுக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சிக்கு 9 தொகுதிகள் தமிழகத்தில் என்று எண்ணிக்கையில் மட்டும் ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருந்த நிலையில அந்த 9 தொகுதிகள் என்னென்ன என்று இன்று முடிவாக இருக்கிறது. திமுகவின் தலைமை அலுவலகமான அண்ணா அறிவாலயத்தில் திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு மு க ஸ்டாலினை காங்கிரஸ் கட்சியின் பேச்சுவார்த்தை குழு இன்று காலை சந்திக்க இருக்கிறார்கள். இந்த சந்திப்பின் போது காங்கிரஸ் கட்சிக்கு தமிழகத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 9 தொகுதிகள் என்னென்ன என்று இறுதியாகும் என்று தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இதுல காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் ஏற்கனவே போட்டியிட்ட கன்னியாகுமரி, விருதுநகர், சிவகங்கை, திருவள்ளூர், கிருஷ்ணகிரி ஆகிய 5 தொகுதிகள் மீண்டும் ஒதுக்குவதற்கு ஒரு ஒப்புதல் கிடைத்துவிட்டதாகவே பார்க்கப்படுகிறது திமுக தரப்பிலிருந்து. எனவே இந்த 5 தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யறதுல எந்த பிரச்சனையும் இல்லை என்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் 6வது தொகுதியாக மயிலாடுதுறை தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு கூடுதலாக இந்த முறை புதிதாக ஒதுக்கீடு செய்யப்பட இருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல கடலூர், ஆரணி, கரூர் இந்த 3 தொகுதியில 2 தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. 9வது தொகுதியாக திருநெல்வேலி அல்லது தேனி இந்த 2ல ஒரு தொகுதி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கீடு செய்யப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இப்படியாக 9 தொகுதிகள் என்னென்ன என்று இன்று அடையாளம் காணப்பட்டு ஒப்பந்தம் கையெழுத்தாக இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய பேச்சுவார்த்தை குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ராஜஸ்தான் முன்னாள் முதல்வர் அசோக் கெலாட், அதே போல காங்கிரஸ் கட்சியின் தமிழக பொறுப்பாளர் அஜய் குமார், மாநில தலைவர் செல்வ பெருந்தகை ஆகியோர் அண்ணா அறிவாலயத்திற்கு இன்று காலை 11 மணி அளவில் வர இருக்கிறார்கள். அப்போது இந்த ஒப்பந்தம் என்பது கையெழுத்தாக இருக்கிறது. எல்லா கட்சிக்குமே திமுக கூட்டணியில ஒப்பந்தம் கையெழுத்தாகிவிட்ட நிலையில இதுவரைக்கும் மதிமுக காங்கிரஸ் ஒப்பந்தம் என்பதுதான் கையெழுத்தாகாம இருக்கிறது. எனவே இன்று அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்து செய்துவிட்டு அடுத்தபடியாக திமுக போட்டியிடக்கூடிய 21 தொகுதிகளின் வேட்பாளர் பட்டியலை நாளையோ அல்லது நாளை மறுதினமோ வெளியிடுவதற்கும் திமுக திட்டமிட்டுள்ளது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி ரமேஷ். மற்றும் ஒரு அண்மை செய்தி கிடைத்திருக்கிறது, அதனை என்னவென்று பார்க்கலாம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.